நீங்க உங்களுடைய லைஃப்ல என்டர்டெயின்மெண்ட் என்பது, பொழுதுபோக்கு என்பது என்னவா வச்சிருக்கீங்க?
ரீல்ஸ் பார்க்கறது சார்.
ரீல்ஸ் பார்க்குறதா?
இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்கறது.
Thai drama, Korean dramas, Chinese dramas அந்த மாதிரி வருதெல்லாம்.
பேர் ஒன்று எதுக்கு?
இப்போ 8th day of the week, இப்போ வந்து 7 நாள் தான் இருக்கும் வாரத்தில். அவங்க ஃபிக்ஷனை யூஸ் பண்ணி 8th டே கிடச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறனால அதெல்லாம் பிடிக்குது.
இல்லை, நீங்கள் ஒன்லி கொரியன் ட்ராமா தானே, வேற எதுவும் பார்க்குறது இல்லையா?
இப்போ இவங்க சொன்ன மாதிரி ரீல்ஸு, டான்ஸு, குக்கிங் கூட பார்ப்பேன். இந்த மாதிரி நிறையா இருக்குது.
எதுக்கு?
சும்மா தான் சார், சாப்பிட பிடிக்கும், அதனால் சமைக்கலாம் மாட்டேன், குக்கிங் மட்டும் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன், அவ்வளோதான் சார். அதுக்கப்புறம் இப்போ இந்த இந்தியன் படம்லாம் பார்த்தோன்னா அம்மன் படம்லாம் முக்கியமாக இருக்கும். அதில் வந்து அம்மன் வந்து எப்போ இந்த டான்ஸில் கூட பார்த்தீங்கன்னா அம்மன் இப்படியே தான் உட்காந்துட்டே இருப்பாங்க. அந்த ஜண்டா வந்து ஓம் கிரீம் அப்படின்னு சொல்லி அவங்க இங்கே அங்கே இருக்க ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அந்த பொண்ணை வந்து ஏதாவது கொலை பண்ணுறதுக்கு அந்த அம்மன் இப்படியே தான் இருக்கும். அப்புறம் தான் வந்து அந்த அம்மனுக்கு கொலை பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மனுக்கு வந்து டென்ஷன் ஏறி அப்புறம் வந்து தான் அந்த ஜண்டாவை கொலை பண்ணுவாங்களே தவிர அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணுறதுக்கு சூனியம் பண்ணிட்டு இருக்கும் போதே வந்து கொலை பண்ணிருக்கலாமே, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
நீங்க சொல்ற அப்படி பார்த்தா தமிழ் சினிமாவில் எந்த ஹீரோ முதல்ல வந்து அடிக்கவே மாட்டேங்கிறாரு.
அதுவும் சார் கடைசியில எல்லா கிளைமேக்ஸ்ல தான் சார் என்ட்ரி கொடுக்குறாங்க.
நான் கேட்குறேன் அது இல்லை, இந்த அம்மனை பார்த்துருக்கீங்களா நீங்க?
அதுவும் தான் சார். அப்போ அவங்களும் டான்ஸ்ல இப்படியே தான் இருப்பாங்க.
இல்லைப்பா, தெருக்கூத்துல பார்த்துருக்கீங்களா?
இல்லை சார், அது வந்து TV யில் அப்போ கேபிள் TV லலாம் போடுவாங்க, அப்போ லைட்டாக பார்த்தது.
அதுக்கப்புறம் இப்பதான் பார்க்குறீங்க
இப்போ தான் அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக நேரில் இப்போ தான் பார்க்குறேன்.
ஓகே, உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன?
அனிமேட்டட் மூவிஸ் பார்க்குறது, 3D movies அந்த மாதிரி.
அனிமேட்டட் மூவிஸா? என்ன?
Naruto, அது நம்ம ஒரு எபிசோட் பார்க்க பார்க்க இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிட்டே போகும். ஸோ அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்க.
ஓகே
இங்கிலீஷ் சீரீஸ்லாம் பார்ப்பேன் sir. Friends, Modern Family, Victorious, இந்த மாதிரி இங்கிலீஷ் சீரீஸ்லாம் பார்ப்பேன் சார்.
ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் சம்மந்தமாக சமீபத்தில் நியூஸில் வந்த முக்கியமான செய்தி என்ன?
மேத்யூ இறந்துட்டாங்க சார். நான் இப்போ தான் பார்க்க ஆரம்பித்தேன், அதனால அதுவே ரொம்ப கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்குது சார். இறந்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்த பிறகு அப்போ ரொம்ப ஹர்ட் ஆச்சு சார்.
மேத்யூ இறந்தது.
ஆமாம் சார், நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு ஆக்டர் இப்போ தமிழில் யாராவது தமிழ் இண்டஸ்ட்ரியில் யாராவது இறந்துட்டாங்கன்னா எப்படி ஹர்ட் ஆகுமோ அந்த மாதிரி.
இல்லை, பொதுவாக மனிதர்கள் யார் இல்லைம்மா, மனிதர்கள் யார் இருந்தாலும் மனம் ஹர்ட் ஆகுறதுக்கு நம்ம நல்ல குணம் தான் இல்லையா?
ஹர்ட் இன் the சென்ஸ் படுத்தெல்லாம் அழுவல, பட் அது கஷ்டமாக இருந்துச்சு சார். அந்த மாதிரி தான் சார். ரொம்ப இதுவாக இல்லை, அடிக்டடாக இல்லாமல் ஒரு ஒரு சே நல்லா நடிக்கிறாரேப்பா, இது நம்ம சீக்கிரமாக எப்பயோ பார்க்க ஆரம்பிச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு சார். அவர் இறந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
ஓகே,
புக்ஸ் ரீட் பண்ணுவேன்.
என்ன புக் ரீட் பண்ணுறீங்க?
பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ஸ், ஹேபிட்ஸ் ஃபார்மிங் பற்றி.
சுய முன்னேற்ற நூல்கள் மட்டும் படிக்கிறது.
அப்படியும் இல்லை, சோஷியல் மற்றவங்க கூட எப்படி பேசணும்.
அதுவும் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் வரும்.
ஆமாம், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் தான்.
அது அந்த சம்மந்தப்பட்ட புக் மட்டும் படிப்பீங்க.
அதான்.
சைனீஸ் ட்ராமாஸ் பார்ப்பேன் சார்.
சைனீஸ் ட்ராமாவா?
ஆ
கொரியன் ட்ராமாவுக்கு சைனீஸ் ட்ராமாவுக்கு வித்தியாசம் இருக்கா?
ஆ இருக்குது சார், இருக்குது.
இருக்கு. என்ன வித்தியாசம்? சைனீஸில் பேசுவாங்க, இது கொரியனில் பேசுவாங்களா?
Yes sir.
Almost ரெண்டும் ஒரே மாதிரி தானா? இல்லையா?
இல்லை இல்லை சார், Story base.
வேற வேற. நீ கொரியன் ட்ராமா பிடிக்காது உங்களுக்கு?
சம்டைம்ஸ் பார்ப்பேன் சார், சீரீஸ் அந்த மாதிரி இருக்கும்போது.
ஆனால் ப்ரிஃபரன்ஸ் வந்து சைனீஸ் தான்.
ஆமாம். நான் டோரேமான், சின்சான் அதான் சார் பார்ப்பேன்.
என்னம்மா படிக்கிறீங்க நீங்க?
12th standard.
இன்னும் டோரேமான்லேருந்து தாண்டி வரலையா நீங்க?
பொழுதுபோக்குன்னா இப்போ அதான் பார்க்குறீங்களா?
ஆமாம் சார், டோரேமான், சின்சான், நானும் என் சிஸ்டர் சோட்டா பீம்.
அப்புறம்
அது வருது சார்.
சோட்டா பீமா
நிஞ்சா ஹட்டோரி.
பக்கத்தில் விடுங்க.
சார் என்னோட என்டர்டைன்மெண்ட் வந்து மோஸ்ட்லி நான் கொரியன் ட்ராமாஸாக தானே பார்ப்பேன். தமிழ் டப் கொரியன் ட்ராமா தான் சார்.
கொரியன் டிராமாவா?
அது பார்த்து தான் சார் தூங்குவேனே. எவ்வளோ டைம் ஆனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 5 எபிசோடாச்சும் பார்த்தா தான் சார் தூக்கமே வரும் எனக்கு. இப்போ சப்போஸ் வீட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம்னா அழுதுகிட்டே இருப்பேன் சார். சப்போஸ் ஃபோன் எடுத்துட்டா ஒரு நாள் அந்த சேனல்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வரலனா கூட நான் இப்போ யோசிப்பேன் சார், ஐயோ இன்னைக்கு பார்க்க முடியாதா, இன்றைக்கி போடலையா வீடியோ, அப்படியே மண்டையை பிச்சுப்பேன் சார். ஒரு 2 நாள் போகிறது அப்படியே 1 வீக் பார்க்காத மாதிரி ஆயிரும்.
ஓகே, மேலே விடுங்க.
சாங்ஸ் கேட்பேன் சார். வெப் சீரிஸ் பார்ப்பேன். மணி ஈஸ்ட்டு, வெனஸ்டே பார்த்ததே திருப்பி திருப்பி பார்த்தா அதெல்லாம் போரே அடிக்காது. அது சாங்ஸ் வந்து XXX டென்டாக்ஷன், எமினம்மு, அவங்க மாக்கிங் பேர்ட் சாங்கு, அது நியான் பிளேடு, இந்த மாதிரி சாங்ஸ் கேட்பேன். இமேஜின் ட்ராகன் சாங்ஸ் கேட்பேன்.
Imagine Dragons.
Dragons.
Okay, Korean drama யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? ஓகே, நீங்கள் பேரா சேர்க்கணும்ல, பார்த்து என்னன்னு தெரியலங்கிறீங்களா? ஓகே, அவர் சொல்கிற பாட்டு யாராவது கேட்டிருக்கீங்களா? அவங்க சொல்கிற பாட்டெல்லாம் இல்லை தம்பி ஒரு பாட்டு சொல்கிறான் லிஸ்ட்டு
XXX டென்டாக்ஷன் சாங்ஸ் கேட்டுறீங்களா?
அச்சியோ, அதெல்லாம் மைக்கேல் ஜாக்சன் தான்ப்பா எழுதியிருப்பாரு.
பாடுவியா? யார் யார் பாடுவா அந்த பாட்டு?
Savage love, did somebody take your heart? Look eleven, living at take your heart. You will make me when you kiss me, take your love. Savage love.
கேட்டதில்ல சார். சொக்குப்படி சொக்குப்படி போட்டேண்டின்னு நம்ம தமிழ் பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை இப்படி மாடி பாடிருப்பாங்க. அவங்களுக்கு அர்த்தம் என்னன்னு எனக்கு புரியல சார்.
எப்படி?
Sir இந்த பாட்டுக்கு மீனிங் வந்துட்டு உன் மேலே நான் வச்சிருக்க காதல் ஒரு காட்டு மின்னாடித்தனமான காதல்.
அதான் அவர் பாடினாரு.
அதை வந்து என்னை விட உன்னை நான் அந்த அளவுக்கு காதலிச்சாலும் வேற யாருமே உன்னை அளவுக்கு அந்த அளவுக்கு காதலிச்சது இல்லை. அந்த மாதிரி ஒரு புரிய வைக்கிற பாடல் சார் இது.
இந்த பக்கம் யார் நாட்டுப்புற பாட்டுல காதல் பாட்டு பாட தெரிஞ்சாலு
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா விரும்புறேனே உனக்கு மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நெஞ்சுக்குள்ளேயே இருக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே இனி இல்லையே என நினைக்குதையா. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
எப்படி? ஓகே, நீங்க என்னவா பாட்டு பாடுறீங்க நாட்டுப்புற கலைகள்ல?
கண்ணகியுடைய கணவர் கோவலன் இறந்துடுறாருங்கய்யா. ஏலூர் எருதுகிட்டு பாலூர் பழைய மண்ணு வேங்க மரத்தடியிலே கண்ணகியுடைய கணவர் கோவலனை வெட்டி போட்டு சாச்சிடுறாங்க. அந்த கண்ணகி கனவுல புலம்பிக் கொண்டு போறாங்க, அளந்துக்கின்னு போறாங்க. எப்படி அளந்துக்கின்னு போறாங்கன்னா, சாமி எனக்கு வடக்கே பொய்ப்படத்தேன் சாமி எனக்கு வாழை மரம், சாமி எனக்கு சாய கண்ணா, எனக்கு தெற்கே போய் படுத்தேன், சாமி எனக்கு தென்னை மரம் சாய கண்ணா, என்னுடைய மன்னவரை இந்த வழியாக சென்றாரா கண்ணே, நான் தெற்கே போய் படுத்தேன், எனக்கு தென்னை மரம் சாய்ந்தால் ஆகாது ஆகாது என்று சொல்வார்களே கண்ணே. அது மட்டுமா, நான் ஏத்தி வச்சேன் திருவிளக்கு, சாமி எனக்கு இருளடியே கண்ட நொடி, அப்படி ஏத்தி வச்ச திருவிளக்காகப்பட்டது இருளடியே கண்டால் என்னுடைய குடும்பத்துக்கு ஆகாது என்று சொல்வார்களே. இந்த வழியாக சென்றால் என்னுடைய கணவரை பார்க்க முடியுமா? அம்மா, ஏழூரு எருதுகட்டு பாலூரு பழைய மண்ணிலே உங்களுடைய கணவராகப்பட்டவர் கோலவனை அடித்து உதைத்து அங்க போட்டிருக்கார். உன்னுடைய கணவன் அந்த வழியாக இருக்கின்றார், போய் அங்க பாருமா. மன்னா மன்னா மன்னா, எதற்காக இந்த ஏழூரு எருதுகட்டு பாலூர் பழைய மண்ணிலே மாண்டு கொண்டிருக்கின்றேன் மன்னா? ஐயோ மாதவி, ஐயோ மாதவி, ஐயோ நாதா, அப்பயும் மாதவி பேச்சு வாயில மாதவி மாதவி என்றுதான் உரைக்கிறீங்களே. நான் யாரு? நான் கண்ணகி பத்தனி. பத்தனி பெயரு சொல்லிவிட்டால் பச்சை மரம் பால்வடியும், உத்தினி பேரு சொல்லிவிட்டால் அரைத்த கோழி குக்கரிக்கும். அப்படியாப்பட்ட பத்தினியாகப்பட்டவ கண்ணகி என்னுடைய பெயராகப்பட்டது வாயில நுழையவில்லையா? நீ காலங்காலமாக மாதவி இடத்திலே மட்டும்தான் வாசகம் செய்தியா? அண்ணா வா, வீட்டுக்கு போகலாம். பெண்ணே கண்ணகி.